Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் smack down லைவ்ல என்ன நடக்க போகுது, ஸோ அதை பத்தின ஒரு சின்ன ப்ரிவ்யூ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே நீங்க பார்க்க முடியும்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு RKO போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால்.
First SmackDown live. So இந்த smack down live எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ரெசில்மேனியா 35க்கு முன்னாடி நடக்க போற ஸோ ஒரு பெரிய ஷோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அது smack down live தான். ஸோ கடைசியா ரெசில்மேனியா 35க்கு முன்னாடி நடக்க போற ஷோனா அது smack down live தான். ஸோ அதனால ஸோ ரெசில்மேனியா 35க்கு ஏதாவது ஒரு ஹைப் ஏத்தணும் அப்படின்னா இந்த smack down லைவ்ல தான் ஹைப் ஏத்தி ஆகணும். ஸோ இதனால தான் இந்த வாரம் smack down live ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த smack down லைவ்ல ஸோ ஒரு 3 மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆண்ட்ராடே வர்சஸ் ரே மிஸ்டீரியோ. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள பல மேட்சஸ் நடந்திருந்தாலும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதனால இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரே மிஸ்டீரியோ வர்சஸ் ஆண்ட்ராடே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் ஷோ. ஸோ இதுல யார் வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Randy Orton and AJ Styles. So இவங்க ரெண்டு பேரும் வந்து கெவின் ஓவன்ஸ் ஷோ அந்த ஸ்டாக்கிங் ஷோல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பங்கேற்க போறாங்க. ஸோ இதுல என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு பெரிய கான்ட்ரவர்சல். ஸோ ராண்டி ஆர்டனும் ஏஜே ஸ்டைல்ஸும் ஸோ வந்து கெவின் ஓவன்ஸோட பேசுவாங்க. smack down live யாரோட ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமா பேசுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் ஒரு சண்டை மூட்டி விட்டுட்டு கண்டிப்பா ராண்டி ஆர்டனும் ஏஜே ஸ்டைல்ஸும் ரொம்பவே பயங்கரமா அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா டேனியல் பிரையன் வெர்சஸ் கோஃபி கிங்ஸ்டனுக்கு ரெசில்மேனியா 35ல நடக்க போற மேட்ச்க்கான ஒரு கான்ட்ராக்ட் சைனிங் இந்த வாரம் smack down லைவ்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி ஸோ அபிஷியலா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 3 மேட்சஸ் மட்டுமே smack down லைவ்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மேட்ச் 2 செக்மெண்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாம வேற என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா smack down live tag team சாம்பியன்ஷிப்கான so match யாருமே கன்ஃபர்மேஷன் பண்ணல. So SmackDown live tag team சாம்பியன்ஷிப்காக யாரு ரெசில்மேனியா 35ல மோத போறா அப்படின்றது இந்த வாரம் smack down லைவ்ல தெரியும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா Shane McMahon and the Miz. So இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற கான்ட்ரவர்சல் போன வருஷம் கொஞ்சம் பயங்கரமா போச்சு போன வாரம். ஸோ இந்த வாரம் ஸோ இன்னும் கொஞ்சம் இறங்கி ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது இல்லாம ஆஸ்கா வந்து பாத்தீங்கன்னா ஸோ விமென்ஸுக்கான பேட்டில் ராயல்ல வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஸோ சார்லட் ஃபிளேயரோட எந்த ஒரு ரீமேட்சும் கேட்க போறது கிடையாது. ஸோ இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ் பொறுத்த வரைக்கும் ஸோ இதெல்லாம் தான் நடக்க போகுது. இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா சமோவா ஜோ ஸோ ரே மிஸ்டீரியோ வந்து நடுவில் அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ் பார்க்க நீங்க எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.